சமயம் நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாரா செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்ற கேள்விகளானது எழுந்து வந்திருக்கு. இது சண்டை போட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி உள்ளூர வேற எதுவும் நடவடிக்கைகளை வேற எதுவும் அமைதியான விஷயங்கள்ல செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்ய போறாரோ, ஏதோ அவருடைய நகர்வு பெரிதாக இருக்க போதோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது உருவாகி இருக்கு. காரணம், செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்துல வச்சு செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பல விஷயங்களை வந்து நான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி பல விவாதங்களை அரசியல் மேடைகள்ல ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையன் அவர்களுடைய நகர்வு edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக அமைய போகுதா, என்ன சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் ஐந்தாம் தேதி என்ன சொல்ல போறாரு, அவருடைய மனம் திறந்து பேச போறேன்னு சொன்ன அந்த கருத்துக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் சமீப காலமாகவே edappadi palanisamy அவர்கள் மேல ஒரு அதிருப்தியில இருப்பதாக வெளிப்படையாகவே தெரிஞ்சு வந்தது. ஏன்னா edappadi palanisamy அவர்களை வந்து முதன்மைப்படுத்துறாங்க. கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இருக்கிறாரு, அவரையெல்லாம் ஓரங்கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களை எல்லாமே புறக்கணிச்சுட்டு edappadi palanisamy அவர்களை மட்டுமே வந்து ரொம்ப பிராண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவருடைய குற்றச்சாட்டுகள் வந்து சமீபத்தில் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் நகர்வுகளை பல பேர் வந்து உற்று நோக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதிமுகவுக்குள்ள இன்னும் பிளவுகள் ஏற்பட போகுதா அப்படின்ற ஒரு கேள்விகளானது எழுந்து வந்தது. அதிமுக கட்சியினுடைய செங்கோட்டையன் அவர்கள் இந்த கூட்டணி எல்லாம் உறுதி செய்யறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் வந்து edappadi palanisamy அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றத உறுதி செய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் சீதாராமன் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து இரண்டு முறை வந்து சந்திச்சிருந்தாரு. அப்படி அந்த சந்திப்பெல்லாம் நடக்கும் பொழுது அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், இந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன அரசியல் நகர்வு இருக்கு, அது கூட்டணி எதுவும் வந்து செய்ய போறாங்களா, அல்லது பாஜகவுக்கு edappadi palanisamy அவர்களை வந்து நிராகரிச்சுட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாஜகவுல வந்து கூட்டணிக்கு போக போறாரா, பாஜக கட்சியில இணைய போறாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் வந்தது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல தவெக கட்சி கூட செங்கோட்டையன் அவர்கள் இணைய போறாரு அப்படின்ற கேள்விகளும் வந்தது. சோ இந்த மாதிரியான ஒரு பரபரப்பான அரசியல் சூழல் தான் செங்கோட்டையன் அவர்களை வந்து முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது செப்டம்பர் அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொன்னது பெரிய பார்வையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அவர் இந்த மாதிரி மனம் திறந்து பேச போறேன்னு சொன்ன பின்னாடி பல எதிர்பார்ப்புகள் வந்த நிலையில தற்போது அதிமுக அலுவலகம், கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம், அண்ணா அவர்களுடைய புகைப்படம், ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் மற்றும் பெரியார் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா பாஜகவை வந்து சீன்ற வகையில தான் பெரியாரை வந்து அவர் முன்னிலைப்படுத்தி புகைப்படங்களை வச்சிருக்கிறாரோ, அவர் வந்து பாஜகவினுடைய கூட்டணியை வந்து விமர்சிக்கிற வகையில, அதாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க, ஒரு திராவிட பின்னணியில இருந்து, அதாவது குறிப்பா அதிமுகவுல நீண்ட நாட்களாக பயணிச்ச ஒரு தலைவராக செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அவர் ஒரு திராவிட சிந்தனையில இருந்து செயல்படக்கூடியவர். அண்ணா அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், பெரியார் அவர்கள் மற்றும் எம்ஜிஆர் அவர்களினுடைய புகைப்படங்களை முன்னிலைப்படுத்தும் போது திராவிட சிந்தனைகளை கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் வேற எந்தும் கட்சி கூட்டணிகளுக்கு போக போறாரா அப்படின்ற கேள்வியானது எழுந்து வந்திருக்கு. அந்த வகையில திமுகவினுடைய கூட்டணிக்கு செங்கோட்டையன் அவர்கள் போக போறாரா இல்ல தவெக கூட்டணிக்கு போக போறாரா அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. ஏன்னா குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்கிற வகையில தான் பெரியார் அவர்களை முன்னிலைப்படுத்தி புகைப்படங்களை வச்சிருப்பாரு அப்படின்ற சில விஷயங்களை அரசியல் விமர்சகர்கள் வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி இப்போ தற்போது ஐந்தாம் தேதி நான் மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து அதிமுக கட்சியினரால புறக்கணிக்கப்படுறாரு அப்படின்றத அதிமுக கட்சியினரே வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக கட்சியில ஒரு மூத்த தலைவராக இருந்துட்டு இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி அவர்கள் நிராகரிக்கிறாரு. எடப்பாடி அவர்களும் ஒரு மூத்த தலைவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடியை நிராகரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இரண்டு பேருக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருப்பதனால்தான் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் அவர்கள் தற்போது கட்சியினுடைய நிலைமையை கருத்துல கொண்டு நேரடியாக எடப்பாடியோட வந்து மோதுறதுக்கு அவர் தயாரா இல்ல, சண்டை போடுறதுக்கு தயாரா இல்ல. ஏற்கனவே கட்சி வந்து பலவீனமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இப்போ நேரடியாக சண்டை போட்டா அது கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் கட்சியை வந்து மீண்டும் பின்தங்க வைக்கும் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் கருதுறதுனால எடப்பாடி அவர்களோட நேரடியாக வந்து போட்டி போடவோ நேரடியாக சண்டை போடவோ வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து விருப்பப்படலை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. edappadi palanisamy அவர்களுமே தேர்தல் பணிகள்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அவருமே செங்கோட்டையன் அவர்களை வந்து நேரடியாக அட்ரஸ் பண்ணி அவர்கிட்ட வந்து வாதாடுவதற்கு edappadi palanisamy அவர்களுமே வந்து தயார் இல்லை அப்படின்றத வந்து தான் குறிப்பிடுறாங்க. தொடர்ந்து edappadi palanisamy அவர்கள் தேர்தலில் தோல்வியை சந்திக்கிறாரு அப்படின்றதுதான் சிக்கலாக இங்க வந்து பார்க்கப்படுது. அதிமுக கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலும் சரி, கட்சியினுடைய சில நிர்வாகிகள் மத்தியிலுமே அந்த ஒரு எண்ணம் இருப்பதனால்தான் சிக்கலே அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுதான் இந்த காரணங்கள்னாலதான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரோ, அதன் அடிப்படையில அவர் புகைப்படங்கள் வச்சதாக இருக்கட்டும், வேற எதுவும் கட்சியில வந்து சேர போறாரா, இப்படி பல கேள்விகளை வந்து எழுப்புது. சோ அதையெல்லாம் வந்து ஐந்தாம் தேதி அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத வச்சுதான் முடிவு சொல்ல முடியும். ஆனா இதுக்கு அவர் பேச போறேன்னு சொன்ன காரணங்கள் சொல்றதுக்கான காரணங்கள் இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்றதுதான் வந்து அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருந்துட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கட்சி வந்து பலமாக இருக்கணும், கட்சி பழைய நிலைக்கு திரும்பணும்ன்றதுதான் அவருடைய நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. அவருடைய ஒரு அவர் வந்து ஒரு மூத்த தலைவராக இருக்கிறாரு. வயது முதிர்வு காரணமாகவே வந்து அவர் வந்து இந்த நேரத்துல சண்டை எல்லாம் போட வேணாம்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், சசிகலா அவர்கள், ttv dinakaran இவங்க எல்லாத்தையுமே வந்து சேர்க்க கூடாது, கட்சியில வந்து சேர்க்க மாட்டேன்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் ரொம்பவே திட்டவட்டமாக ரொம்பவே உறுதியா இருக்கிறாரு. ஆனா இது கட்சியை வந்து இன்னும் பின்தங்கி தான் பின்தங்க தான் செய்யுமே தவிர கட்சியினுடைய வெற்றிக்கு வித்திடாது அப்படின்ற அடிப்படையில இவங்க எல்லாரும் சேர்ந்ததுதான், சேர்ந்தால் மட்டுமே அதிமுக கட்சி மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பும், இல்ல ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மாறும் அப்படின்றதான் செங்கோட்டையன் அவர்கள் இந்த ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. அவர் வந்து சொல்ல போற விஷயம் வந்து இதுவாகத்தான் இருக்கும்னு பல வியூகங்கள்ல பல பேர், பல அரசியல் விமர்சகர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பகிர்றாங்க. சோ இதுவாக இருக்குமா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே வந்து கட்சியில மதிப்பு இல்ல. சசிகலா அவர்களா இருக்கட்டும், edappadi palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், ttv dinakaran அப்படி யாருமே வந்து மதிக்கிறது இல்ல. இவ்வளவு ஏன் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்குமே மதிப்பில்லை அப்படின்றத வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அந்த வகையில மீண்டும் கட்சி வந்து பலம் பெறணும் அப்படின்ற அடிப்படையில தான் அவருடைய நகர்வுகள் வந்து முன்வைக்கப்படுது. அந்த வகையில தான் இந்த தேர்தலில் வேணா edappadi palanisamy அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை சமாளிச்சிருக்கலாம். ஆனா வரக்கூடிய தேர்தல் எல்லாம் வரக்கூடிய காலங்கள்ல எடப்பாடி அவர்களால கண்டிப்பா செங்கோட்டையன் அவர்களை சமாளிக்க முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது அதிமுக கட்சிக்கும் சரி, இதே நிலையில அதிமுக இந்த தேர்தலை வந்து சந்திச்சாங்க அப்படின்னா அதிமுக கட்சிக்கும் சரி, edappadi palanisamy அவர்களுக்கும் சரி, இது ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற மாதிரியான ஒரு எலெக்ஷனாக தான் இருக்கும் அப்படின்றது தான் அதிமுக கட்சியினரே வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுடைய நகர்வு எந்த மாதிரி இருக்குது, அது அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் அவர்கள் தவெக கூட இணைய போறாங்க அப்படின்றதுதான் வந்து இன்றைக்கு பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. பெரியார் அவர்களுடைய படத்தை வந்து முன்னிலைப்படுத்தியிருக்கிறாரு. தவெக கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் ஒருவராக பெரியாருமே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில எல்லாம் பார்க்கும் பொழுது இவர் அதிமுக நிராகரிக்கப்படுறதாக தான் உணர்வு தான் வந்து ஃபீல் பண்றாரு அப்படின்ற ஒரு அடிப்படையில அவர் தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில அவர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன பேச போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது எண்ணம் இருந்தா அதையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.